கடகம் கடகம் அப்படின்னாலே இவர்களுடைய வாழ்க்கையில முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு மூன்று பிரச்சனைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற போகுது உங்களுடைய வாழ்க்கையில நாங்க சொல்றேன் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுதா இனி வரக்கூடிய காலங்களையாவது சந்தோஷம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்குதா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமான பதில் இங்க கிடைக்க போகுது சரி முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்னன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இது சின்ன வயசுல இருந்து இவர்களுடைய வாழ்க்கைய இவர்கள் எந்த ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டாலும் சரி அது கிடைக்காமலே போயிடும் இது முக்கியமான ஒரு விஷயங்க ஏன்னா ஒருத்தங்க ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டாலும் சரி இல்லை ஒரு வாழ்க்கையில ஒரு வேலையோ இல்ல இதை செய்யணும் அதை செய்யணும் எந்த ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கவே இல்லை கிடைக்காமலே போகுது அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும் இது சிறு வயசுல இருந்து அப்படின்ற போது மனசுல அது ஒரு வலுவாகவே படிஞ்சிடும் அது ஒரு காயமாகவே உண்டாயிருந்தா சொல்லணும் சின்ன வயசுல நீங்க ஒருத்தவங்கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லுங்களேன் நல்லதா இருந்துச்சுன்னா அது நல்லது மிகப்பெரிய நல்லதாக மாறும் அதே இது கெட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கெட்டது ஒருத்தவங்களை அழிக்கிற அளவுக்கு மாற்றி விட்டும் அப்படித்தாங்க இந்த கடகராசியுடைய வாழ்க்கையும் யாரும் இவர்களுக்கு நல்லதுன்றத செய்யவே முன் வரல இவர்களை கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறது வேதனைப்படுத்துறது ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணி பண்ணி தினமும் அழுக வச்சுக்கிட்டு தாங்க இருந்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் அழுகாத நாட்களே கிடையாது கடகராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட எதுவுமே நிறைய பேர் சாமி ஏய் நான் அதாவது தப்பு பண்ணிட்டேனா எனக்கு புரியல சாமி நான் நல்லவனாதான் இருக்கேன் யாரையுமே கெடுத்துட்டு நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் யாரையுமே நான் கெடுத்துட்டு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சதே கிடையாது யாருக்கும் இன்னை நாள் வரைக்குமே பாரமாகவும் இருந்து கிடையாது மத்தவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருக்காங்க இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு அதை எந்த ஒரு விதத்துலையும் நான் அவங்கள கஷ்டப்படுத்துனோம் இல்லை விருப்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணதும் கிடையாது அப்புறம் எனக்கு ஏன் ஆசை ஆசைப்பட்டது நடக்க முடியு ஒரு விஷயம் சரி இது ஒரு பக்கத்துல இருந்தாலும் இந்த நாள் வரைக்குமே கடகராசனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது அப்படி என்னன்னா கடன் பிரச்சனை தான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு சொல்லணும் இன்னைக்கு இடத்துக்கு தானும் இவர்கள் கடன் அந்த பிரச்சனைகளை முடிக்கணும் எப்பயாவது கடனை தீர்த்தணும்னு தினமும் வேலைக்கு போறாங்க உழைக்கிறாங்க முயற்சி பண்றாங்க ஆனா கடைசியில் இவர்கள் கிடைப்பது தோல்விகள் மட்டுமே தாங்க என்ன செஞ்சாலும் சரி எப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சாலும் சரி ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்றது இவருக்கு தெரியுது ஆனா என்னன்னு புரியாம பல நாட்கள் தவிச்சிருக்காங்க இந்த கடகராட்சிக்காரர்கள் கனகராட்சிக்காரர்கள் சில நாட்கள் இடா வாழ்க்கை வாழ்றதை எனக்கு பிடிக்கல வாழணுமா அப்படின்ற மாதிரி பயமும் வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத காரணத்தினால நோயினுடைய தாக்கங்கள் உடல்ல அதிகரிக்கும் போதும் அதை சரி செய்ய முடியாத அளவுக்கு தாங்க இவருடைய வாழ்க்கைன்றது இருக்கும் ஒருத்தங்களுடைய உடம்புல நோய் ஒரு தாக்கம் ஏற்படுச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போவோம் மருந்து வாங்குவோம் நாட்டு கடைக்கு போயிட்டு மருந்து வாங்கி டப்பன் போடுவோம் ஆஹ் இது மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா அதுவும் தீராத போது கடவுள் மேல பாரத போட்டு எல்லாத்தையுமே தீரும் இப்படி நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் இல்லைன்றது காரணத்தால உடல் சார்ந்த நோய் பாதிகளும் இது இப்படி மாறிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் கவலைகள்லாம் இருந்துச்சு இது ரெண்டு பிரச்சனையாச்சா கடைசியா இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடினமா உழைப்பீங்க புரியுதுங்களா கடினமா உழைப்பீங்க உங்களுடைய கடின உழைப்பை பார்த்து எல்லாருக்கும் என்னடா இப்படி கஷ்டப்படுற உழைக்கிறான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பாராட்டத்தூடிய நபராக இருப்பீங்க ஆனா அதுல என்ன பிரச்சனைனா நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சு எல்லார் முன்பும் பாராட்டுகளையும் நல்லதையும் பெற்றாலும் மத்த எல்லா விஷயத்திலையுமே உங்களை தாங்க சொல்லணும் இப்போ ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு பதிலாக உங்க கூட இருக்கக்கூடிய அப்படி கிடச்சு இப்ப ச ப்ரொமோஷனே கிடைக்கினாலும் நீங்க வாங்க வேண்டிய இடத்துல ஒருத்தவங்க வாங்குவாங்க என்னடா இது நம்ம தாண்ட எல்லா விஷயத்தையும் நல்லாவே வேலை பார்த்திருக்கோம் அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு மட்டும் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்கிற ஒரு வர்க்கம் இருந்துக்கும் இவர்கள் அளவுக்கு யாருமே வேலை பார்க்க மாட்டாங்கன்னு மாட்டாங்கன்றாங்க சொல்லணும் கடகராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்றது இவங்க ஒரு வேலைக்கு போறாங்க எடுத்துக்காட்டுக்காக ஒரு வேலைக்கு சொல்றேன் எப்படி வேலை இப்போ இவங்க ஒரு சமையல் காரங்களா இருக்காங்க சரிங்களா அங்கே சமையல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு விரல வெட்டிக்கிட்டாங்க கையில வெட்டிக்கிட்டாங்க இந்த கை வெட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அதில் ஒரு பேண்டேஜோ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கட்டு போட்டுட்டு வந்து டக்குன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க எனக்கு கையில அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு மூடைய பேர் உட்காரதான் கிடையாது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி தன்னை பொறுப்பு எடுத்துக்காம தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய தான் அது இந்த கடகராசிக்காரன் தான் இவர்கள் ஒன்று இன்னைக்கு வேலை போலங்க சரியா படிக்க முடியாம அப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க இன்னும் வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கடையை இது ஆமாவா இல்லையென்றதான் நீங்க சொல்லுங்க இப்ப வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உண்மையாகவே இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடியது இதுதான் அது என்னன்றதா பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை தத்துக்கலாமா பார்க்கணும்ன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் கடகராசிக்கார நண்பர்களை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலைகளாகவும் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க அதை தான் அப்படி என்னன்னு வச்சிக்கிறீங்களா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல நாட்களாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான் அது ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா போதும் சாமி மற்ற பிரச்சனைனால்தான் ரொம்ப எளிமையாக அசித்துருவேன் என்னுடைய குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்துருவேன் இந்த கடன் சம்பந்த விஷயங்களாலதான் ஒரு வேலை இல்லை அப்படின்றதுனால எல்லா பிரச்சனைகளும் எனக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாகவே இருக்குது ஒரு நல்ல வேலை கிடைச்சா போதும் சாப்பிட்றது கவலைப்பட்டீங்களா அப்படிப்பட்ட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வேலை இல்லாம கூட நீங்க கஷ்டப்பட்டுருக்கீங்க திடீர்னு வேலை போயிடும் நீங்க வேலை பார்த்துக்கிட்ட இடத்துல என்னடா இது இவங்க எப்படி வேலை விட்டான் அனுப்பிட்டாங்கன்ற ஒரு வருத்தத்தினாலும் கவலையினாலும் நீங்கள் ரொம்ப நாட்களும் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட வேலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து தீர்க்கக்கூடிய நாளாக இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுக்கு அமையும் அது மட்டும் இல்லைங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லைதான் உங்களுடைய வாழ்க்கையில தீர்ற மாதிரி தீர்றதுன்னு வச்சுக்கிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியதுதான் இந்த நோய் நோயினால நீங்க படாத பாடுபட்டுட்டீங்க முக்கியமா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆக்சிடென்ட் இதுல எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பே பார்த்துட்டீங்க சின்னதா அடிபட்டிருக்கும்னு நினைச்சீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு இந்த நாள் வரைக்குமே நோயினுடைய தாக்கம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு பெருசாக இருந்துகிட்டே தாங்க இருக்கு என்னதான் இவர்கள் கஷ்டப்பட்டு கடினமா உழைச்சாலும் என்னதான் இவர்கள் நல்லதையாலும் நல்லதை செஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நோய் பிரச்சனை நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்தபடியா இல்லை நாளுக்கு நாள் அது அதிகட்சமாகவே இருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில எனக்கு வந்து சித்திக்கிட்டே கடவுளே அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டுக்கீங்க இந்த கடகராசிக்கார்கள் உங்களுக்காகவே இனி குறுகிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்களாலையும் நோய் சார்ந்த விஷயங்களாலும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களே அதற்கான முற்றுப்புழுவை கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நோயினுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளிவர முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கள்ல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையினால் கடன் பிரச்சனையும் சரி நோயினுடைய பிரச்சனைகளும் சரி நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய பீவைகள் சரியா படிக்க முடிக்காங்களே அவங்களுக்காகத்தானே எவ்வளோ கஷ்டப்படுறேன் அவங்களுக்காக தான் உழைக்கிறேன் ஆனா நான் சொல் கேட்க மாட்றாங்க அவங்க அவங்களுக்கு வேற ஏதோ தேவைப்படுறவங்க போல நான் செய்ய வைக்கணுன்ற போல நினைச்சு எங்கிட்ட பேச மாட்டுறாங்க அன்பு காமிக்க மாட்றாங்க என் மேல எப்பவுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு இவர்கள் அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்குதுங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய காலங்களாக நீ வரக்கூடிய காலங்கள் இருக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசையும் கூட வச்சுக்கலாம் அது நீ வரக்கூடிய காலங்களில் தீரும் உங்க வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் அன்பையும் உங்களுடைய பிள்ளைகள் எது சரி இதற்கு முன்பு வரைக்கும் பிள்ளைகள் சில தவறுகளை செஞ்சிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் இதை செய்யலாமா வேணாமா இதை செஞ்சா பிரச்சனை அப்படின்றத எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில செல்ல ஆரம்பிப்பாங்க உங்க பிள்ளைகள் போறத பார்த்து உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்களும் சரி அதற்கான மாற்றங்களையும் சரி நீ வரக்கூடிய காலங்களில் நீங்க பாருங்க பொழுதனைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில சில காலங்களாவே எடா இது வாழ்க்கை இப்படி போகுது அப்படின்ற ஒரு ஒரு கஷ்டம் என்பது உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு பொழுதனைக்கும் அதனால நீங்க நினைச்சு நினைச்சு வருந்தி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேங்க அந்த ஒரு கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டம் என்பது எப்படின்னா படமா இருக்கலாம் இல்லை தொழிலா இருக்கலாம் வேலையா இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு இங்க பயங்கரமா யோசிச்சு பல நாட்கள் தூங்காம கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபட்டு வரக்கூடிய காலங்களாக இனி